வணக்கம், என்னோட பேர் வந்து பால்ராஜ். நான் வந்து ICFRE IFGTB Institute of Forest Genetics and Tree Breeding, Coimbatore ஆர்எஸ்புரத்தில் இருக்குது ஆஃபீஸு. நான் அங்கே வந்து நர்சரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நாங்கள் எங்களோட பிளான்ஸு, எங்களோட ஆஃபீஸோட சீட்ஸு இது எல்லாமே நாங்கள் சேல் டெமோ பர்பஸ்க்காக இங்கே வச்சுருக்கோம். சேல் வந்து இங்கே எல்லாம் ஆஃபீஸில் தான் இருக்குது. பட் இப்போ ஷார்ட் இங்கே ஃபார்மர்ஸுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கிறது என்னன்னா, இது ஒரு ரெண்டு மூணு டைப் ஆஃப் கிராப்ஸ் வந்து இருக்குது. ஒன்று வந்து இந்த ஷார்ட் ரொட்டேஷன். ஷார்ட் ரொட்டேஷனுங்கிறது வந்து நம்ம இந்த குறுகிய காலத்தில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய பிளான்ஸு. அந்த மாதிரி பிளான்ஸ்னு பார்த்தாக்கா சவுக்கு இருக்குது, மலவேம்பு இருக்குது, யூக்கலிப்டஸ், இது எல்லாமே பார்த்தா நம்மளுக்கு வந்து ஒரு 3 to 5 இயர்ஸ்க்குள்ளேயே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஷார்ட் ரொட்டேஷனில் இருக்க கிராப்ஸ். இப்போ லாங் டேர்ம் அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளுக்கு டிஷ்யூ கல்ச்சர் டீக் இருக்குது, மகாகனி இருக்குது, புளி இருக்கு, குமிழ் தேக்கு இருக்கு, கடம்பம், இது எல்லாமே பார்த்தா நம்ம லாங் டேர்மாக யூஸ் பண்ணுற ஹார்வெஸ்ட் பண்ணுற கிராப்ஸ். ஸோ இது வந்து நிறைய ப்ரைவேட்டில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட்ல இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. இருந்தால் இப்போ நம்ம அதை வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணுங்கிறதுனால நம்ம இந்த அக்ரி இன்டெக்ஸில் வந்து நம்ம வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம், ஸ்டால் போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வந்து வந்திருக்குது. இப்போ எங்களோட ட்ரீ இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோக்ராம் மூலமாக வந்து நாங்கள் நிறைய க்ளோன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரிலீஸ்டு க்ளோன்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கே டெமோக்கு வச்சுருக்கோம். அந்த பிளான்ஸ் எல்லாமே நிறைய என்கொயரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம கேட்டவங்களுக்கு எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ண போகிறோம். Okay, thank you.